அனைவருக்கும் வணக்கம். கடந்த அஞ்சாறு நாட்களாக நம்ம Sengottaiyan என்கிற செங்ஸ் இவர் தாங்க பயங்கர சென்சேஷன் மீடியால மீடியால மட்டும்தான். ஆஹ் அவரை அவரை சுத்தி தான் எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களும் சொல்லுங்க அப்படின்ட்டு அவசரத்துல வாய்க்கிட்ட நீட்டத்துக்கு பதிலாக எங்க கிடைக்குதோ அங்க நீட்டிடுறாங்க. யோ வாய் மேல இருக்குது அப்படின்றதுக்கு அப்புறம் தூக்கிட்டு வந்து ஆ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி அவரை எல்லாரும் டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவரு அப்புறம் ஒரு அஞ்சாம் தேதி என் மனசை திறக்க போறேன் அப்படின்னு சொல்லி திறந்தாரு. வெளியே போன பன்னீர், TTV, சசிகலா எல்லாரையும் ஒன்னா சேர்க்கணும், இதுதாங்க என்னுடைய நோக்கம், பத்து நாள் டைம் தரேன் அப்படின்னு சொன்ன உடனே Eps எனக்கு எதுக்கு பத்து நாள், ஒரு நாள் போதும், பளீர்னு ஒன்று போட்டு கட்சியிலேருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கம், அடுத்து யாரப்ப மனசை திறக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அவரு கேட்க, அடுத்தது யாரும் இப்போதைக்கு மனசை திறக்கிறதுக்கு தயாரா இல்லை. எதை எடுத்து சார் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு சொல்லுங்க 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 அப்படின்னு திருப்பி அவரை போயிட்டு ரவுண்ட் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மீடியா. என்னத்தான் சொல்றது, ரைட்டு. அடுத்து அவருக்கு ஐடியா கொடுத்த யாரோ, அதாவது தொடர்ச்சியாக அதிமுகவில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி செய்தி வந்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுற யாரோ, சார் ஒரு டிக்கெட்டை போடுங்க, விமான நிலையத்துக்கு போங்க, வண்டி ஏறுங்க, நான் ஐயோ வேலையா போறேங்க, நார்த் இந்தியா வரைக்கும் போறேன்னு மட்டும் சொல்லிட்டு போங்க, மற்றது பூரா நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற ஆஹ் அப்படின்னு உடனே அவரும் சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாருங்க. எங்கேயோ போறேன்ட்டு போனாரு, ஹரித்துவார எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு உடனே இங்க உடனே வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். எங்க போறாரு தெரியுமா? டெல்லிக்கு போறாரு. டெல்லியில போயிட்டு Amit shah வை சந்திக்க போகிறார். அவரை சந்திப்பதற்காக Amit shah அவரை கூப்பிட்டு இருக்கிறார். ஆஹ் என்ன நடக்க போகிறது? அப்ப அடுத்த பொதுச் செயலாளர் செங்ஸ் தானே, Eps அவர்களை தூக்கி விட்டு நம்ம Sengottaiyan ஐ பொதுச் செயலாளராக போட போறாரு Amit shah அப்படிங்கிற மாதிரி. அதாவது பிஜேபி தாங்க ADMK சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறாங்களாம். இதுல முன்னாடி இருந்து செய்திகளை வழங்குறது யாரு? மீடியான்னு நீங்க சொல்லலாம். அதான் இல்ல, மீடியாவுக்கும் முன்னாடி இருந்தே ஒருத்தர் வழங்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நம்ம திமுகவின் அண்டா. இந்த திமுகவில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு நரேட்டிவ் கிரியேட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் நம்ம செங்ஸும் கிரியேட் பண்ணிட்டுக்கிறாங்க. பாருங்க போடுறாப்புல அவரு டெல்லிக்கு போயிருக்காரு. போயிருக்காருன்னா என்ன அர்த்தம்? ஹரித்துவாருக்கா போறாரு, நீங்க வேணா பாருங்க அப்படின்ட்டு கிளம்பும் போதே போடுறாரு. அதுக்கப்புறம் அப்படி மீடியால இதே செய்தி வருது, Amit shah சந்திப்பு Amit shah சந்திப்புன்ட்டு. அதுக்கப்புறம் அங்க டெல்லிக்கு போயிட்டு Amit shah வை சந்தித்து விட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க உடனே இங்க எழுத ஆரம்பிக்கிறாங்க. Amit shah வை Sengottaiyan சந்தித்த புகைப்படம் வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, எப்படி வரும், சந்திச்சிருந்தா தானே வரும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டாலுமே அங்க போய் சந்திச்சாரா இல்லையான்னு பேச்சு ஓடிட்டு இருக்கும்போதே நம்ம செந்தில் போட்டாரு, அந்த போட்டோலாம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, ஆனா சந்திப்பு நடந்தது உண்மை அப்படிங்கிற மாதிரி போட்டு விடுறது. உடனே அதை எடுத்து மீடியாக்கள்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிறது, பழைய போட்டோ எதையாச்சும் ஒன்று எடுத்து போட்டு மீட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அடுத்து டெல்லியிலேருந்து ரிட்டர்ன் வந்த உடனே ஆமாங்க சந்திச்சேன், ஒன்றிணைறதை பற்றியெல்லாம் பேசினேன், எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க, எல்லாம் சொல்லி அமிச்சாங்க அப்படின்ட்டு இவர் ஒரு உருட்டை உருட்டை, அதுக்கப்புறம் அப்படியே இது ஒரு செய்தியாக ஓடிட்டு இருக்குது. டேய் என்னடா விளையாட்டுத்தனம் பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி Eps அவர்கள் எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதுல மூணு வகையான கருத்துங்க. இந்த டெல்லி சோர்ஸ் இருக்குது இல்ல, டெல்லி சோர்ஸ் பண்ற டார்ச்சர் நம்மளால தாங்க முடியல. ஆளாளுக்கு டெல்லி சோர்ஸ் சொல்லிச்சுன்னு சொல்லி எதையாச்சும் ஒரு கதையை சொல்லிடுறாங்க. மூணு வகையான கதை. ஒண்ணு, Amit shah வந்து அவர் தாங்க கூப்பிட்டாரு, கூப்பிட்டு சந்திச்சு பேசி, ஆஹ் அதாவது ஓகே ரைட்டு Eps க்கு எதிராக நான் சொல்ற மாதிரி இப்படிலாம் பண்ணி விடுங்க பார்த்துக்கலாம் ADMK அப்படின்னு சொல்லி அவர் அமுச்சு விட்டாரு. ஃபுல்லா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்குது, செங்ஸுக்கும் Amit shah அவர்களுக்கும் அப்படின்ட்டு ஒரு கதை. இன்னொரு தரப்பு சந்திச்சது உண்மைதான், ஆனா வந்து இல்லப்பா இப்ப அது சரியா வராது, இப்போதைக்கு Eps அவர்கள் சொல்ற மாதிரி கொஞ்சம் பண்ணுங்க, அவருக்கு எதிர்த்துலாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு அப்படின்ட்டு இது ஒரு டெல்லி சோர்ஸ். இன்னொரு டெல்லி சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அட ஏங்க நீங்க வேற, அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைங்க, இவர் போனது என்னமோ உண்மைதான் டெல்லிக்கு, அங்க இருக்கக்கூடிய ராஜ்யசபா எம்பி தர்மர் ஓபிஎஸ் ஆதரவாளர், அவரு கூட்டிட்டு போயிட்டு அங்க பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று கொடுக்குறாங்க. எல்லாம் யாருக்கு? இந்த குடியரசு துணைத் தேர்தல் துணைத் தலைவர் தேர்தலுக்கு ஓட்டு போடுற இந்த பாஜக ஆதரவு எம்பிக்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அங்க கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டு சோறு போட்டு விட்டு அமுச்சு விட்டாங்க. இவ்வளவு தாங்க நடந்தது. அந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்ததாகவும் இவர் தூரத்துல இருந்து ஒரு வணக்கம் மட்டும் போட்டதாகவும் தான் அதிகபட்சம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மையா இருக்கும்? சரி, மேக்சிமம் இந்த மூணாவது விஷயம் தான் உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்? ஏன்னா இப்ப இப்படி ஒரு சந்திப்பை பண்ணா Eps அவர்களுக்கு எப்படி ட்ரிகர் ஆகும் அப்படின்ட்டு Amit shah அவர்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? கட்சியிலேருந்து பொறுப்புல இருந்து நீக்கி வச்சிருக்கோம், தேவையில்லாம குழப்பம் ஏற்படுத்திருக்கிறாரு, இந்த நேரத்துல கூப்பிட்டு மீட்டிங்கை போடுறீங்க அப்படின்னு கண்டிப்பா அவரு ட்ரிகர் ஆவாரு. அதை Amit shah விரும்புவாரா? அது ஒரு முதல் கேள்வி. இல்ல அப்படி சந்திக்கக்கூடியவரா இருந்தா அவர் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது இத்தனை தடவை வரும்போது ஓபிஎஸ் எங்கேயாவது சந்திச்சாரா? TTV சந்திச்சாரா? இவங்கெல்லாம் கூட சந்திக்கணும்னு மனுவெல்லாம் போட்டுனுறாங்களே. அப்படி இருக்கும்போது செங்ஸை மட்டும் அங்க கூப்பிட்டு வச்சு சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? எல்லாம் பல விஷயம் இருக்குது. ரைட். இப்ப இது வந்ததுக்கு அப்புறம் ஆள் ஆளுக்கு உருட்டுறாங்க இல்லையா? உண்மையிலேயே இதுல வந்து பாண்டே அவர்களுடைய நிலை தாங்க உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு நிலை. அவரு சங்கடத்துல நெளியிறாரு. உண்மையே சொல்லணும்னா பாண்டே அவர்களுக்கு திமுக தோக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவு அவருக்கு தெளிவா இருக்குது. அதுல அந்த ஆர்வத்துல அவர் இருக்காரு. ஆனா அவருக்கு பாஜகவையும் விட்டு தர முடியல, அதிமுகவையும் விட்டு தர முடியல. அதே சமயத்துல ஒரு பாயிண்ட், அதாவது நாளைக்கு ஒருவேளை சிங்கிள் மெஜாரிட்டி அதிமுகவுக்கு கிடைக்கலன்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஆசை உள்ள இருக்குது. அதையும் வெளிப்படையா சொல்ல முடியல. அதுக்கப்புறம் பாஜகவுக்குள்ள இருந்துகிட்டே இந்த கூட்டணி விளங்காம போகணும் அப்படின்னு வேலை செய்யற ஆட்கள் பத்தியும் அவருக்கு தெரியுது, அதையும் வெளிப்படையா பேச முடியல. இல்லைங்க அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்கன்ட்டு அவரும் ஒரு மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு அவரும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வகையில பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம், ஓகேவா? இதுல செங்ஸை வந்து Amit shah சந்திச்சிருப்பாருங்க. சந்திச்சு, ஏன்னா ரொம்ப நாளா அவங்க தொடர்புல இருக்காங்க, அதனால கூப்பிட்டு சந்திச்சு அவர்கிட்ட பேசி அனுப்பிச்சிருப்பாரெல்லாம் நல்ல நியூஸ் தான் சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் மீட்டிங்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி, Eps அவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்களா, செங்ஸை நேரில் கூப்பிட்டு வச்சு பேசுவாங்களாம். இபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி பிரீஃப் பண்ணியிருப்பாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சந்திச்சதெல்லாம் உண்மைதான். அப்படி குழப்பம் இருக்கு அப்படிங்கிறதையும் மெயின்டைன் பண்ணணும், ஆனால் பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கணுமா. உடனே அதிமுக காரங்க Eps அவர்கள்லாம் சரி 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 அப்படின்னு சொல்லி அமைதியாயிருவாங்களாம். அப்படியான ஒரு ரூட்ல எடுத்துட்டு போறாரு. இப்படிங்க இந்த சூழல்ல உண்மையிலேயே Amit shah வை சந்திச்சுட்டு வந்திருந்தா நம்ம செங்ஸ் எவ்வளவு உற்சாகமா இருந்திருக்கணும். ஆனா அப்படி இல்லை.
ஒன்றும் இல்லை, ஆர்பி உதயகுமார் அவர்கள் ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ மூலமாக சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. பொதுவான கருத்துக்கள் தான். Eps அவர்களுக்கு ஆதரவாக பேசுறாரு இப்ப இருக்கிற குழப்பங்கள் பத்தி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட பாரதிய ஜனதா கூட்டணியிலே ஏதேனும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட முடியாதா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே குட்டையை குழப்பி மீன்பிடித்து விட முடியாதா என்கிற அந்த பகல் கனவிலே சில பேர் இரையாகி போகிற அந்த நிலையிலே குழப்பம் நிலைகிறது. அங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது, அங்கே பிரிவுகள் இருக்கிறது என்றெல்லாம் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு பெருகி வருகிற அந்த செல்வாக்கை திசை திருப்புகிற வகையிலும் மடைமாற்றம் செய்கின்ற வகையிலும் ஆளுகிற கட்சி ஒரு புறத்திலே என்று சொன்னால் அதற்கு இரையாகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிற போது ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் வேதனையிலே நெருப்பில் விழுந்த புழுவாக துடித்துக் கொண்டிருக்கிற அந்த வேதனையை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியவில்லை.
அந்த வீடியோவை பார்த்தாவே தெரியும் அவரு மொட்டைலாம் போட்டிருக்காரு. என்னன்னா அவருடைய தாயார் இப்பதான் சமீபத்துல இறந்துருக்காங்க. இதை பத்தி செங்ஸ் கிட்ட கேள்வி கேட்கறாங்க பத்திரிகையாளர். கேள்வி கேட்ட உடனே ஒரு பெரிய மனுஷன், எழுபத்தெட்டு வயசு பெரிய மனுஷன் பேசுற பேச்சு பாரு.
இல்ல அதெல்லாம் நீ கேக்குற ரொம்ப ஐயோ. அவர் உதய இல்ல அவர் அவர் ஏதோ சொல்லிட்டு அவர் அவங்க அம்மால செத்து கிடக்குற அதை போய் பார்க்க சொல்லுங்க. அவர் அவர் ஏதோ சொல்லிட்டு அவர் அவங்க அம்மால செத்து கிடக்குற அதை போய் பார்க்க சொல்லுங்க.
யாராச்சும் இப்படி பேசுவாங்களா? அரசியல் ரீதியா ஒரு கேள்வி கேட்டா அரசியல் ரீதியா தானே பதில் சொல்லணும். ஆனா அதை விட்டுட்டு அல்பத்தனமா அவங்க அம்மாவே செத்து கிடக்குறாங்க, அதை போய் பார்க்க சொல்லு, என்ன பேச்சு இது? அப்ப இவர் நிதானத்துல இல்ல, ஒரு பேலன்ஸ்லயோ அல்லது பாசிட்டிவான மைண்ட்லயோ இல்ல, அடுத்து என்ன பண்ண போறோன்னே தெரியல அப்படிங்கிற இடத்துல இருக்காப்ல. ஏடிஎம்கேல அவருக்கு செக் வச்சு விட்டாங்க அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுதா? அதுக்கப்புறம் பயங்கரமான பேக்லஷ் ஆகுது. சொந்த அதிமுக கட்சிக்காரங்க வச்சு செய்ய செய்யின்னு செய்யறாங்க, அப்படி செருப்படி கேள்விகளா கேட்கறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்றாரு, இப்படி ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
அப்போது உதய உதயகுமாரை பற்றி கேட்டார்கள். மன்னிக்க வேண்டும், அவர் துக்கத்திலே அவருடைய தாய் இழந்து கண்ணீரிலே மல்லிக் கொண்டிருக்கிற போது அவர் குடும்பத்திற்கு நான் செல்ல இயலவில்லை. இந்த சூழ்நிலையில் அவருடைய தாயுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவருடைய தாய் இழந்து இன்றைக்கு துக்கத்திலே துயரத்திலும் இருக்கின்ற அந்த நேரத்தில் அந்த தாயுடைய அருமை பெற்ற மகன்களுக்குத்தான் தெரியும். ஆகவே அந்த துக்கத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அவர் ஆத்மா சாந்தியடைய எங்கள் அனைவர் சார்பாக கண்ணீர் அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். நன்றி.
Sengottaiyan அவர்களுடைய நிலைமை ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி ஒரு ஒரு வார ஊடக வெளிச்சம் இன்னொருத்தருக்கு கிடைச்சிருக்குது. அவர் தான் TTV தினகரன். ஆஹ் அவரா பேசுகிறாரு. இப்ப ADMK என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லி Amit shah அவர்களும் Eps அவர்களும் பேசி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரைட்டு. அதுக்கு முன்னாடி அதிமுக கூட்டணியில TTV இருந்தாரா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இல்ல.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க அவங்க சேர்ந்து வந்து இந்த தேர்தலை அவங்களோட சந்திச்சாங்கன்னா சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அளவுல தானே இருந்துச்சு. அப்ப பாஜக கூட கூட்டணியில இருந்தவங்க எல்லாத்தையும் கூட்டணியா கொண்டு வர்ற வேலை யாருது? பாஜக, அது Amit shah. அது அதுக்கும் Eps அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, பயணம் போயிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப TTV என்ன பண்றாரு? ஆரம்பத்துல முதல்வர் வேட்பாளராக யாராக இருந்தாலும் அதிமுகவை ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்வேன், கூட்டணியில் நான் இருக்கிறேன், நான் வந்து கண்டிப்பா என்டிஏல இருக்கிறேன், நாங்க திமுக வீழ்த்துறது தான் ஒற்றை நோக்கம் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு. தெளிவா சொல்றாரு, அதிமுக இப்ப இருக்கிற Eps தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஆதரிச்சா நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அதுக்கப்புறம் ஜி கே மூப்பனார் அவருடைய அந்த நினைவு விழா, அந்த நினைவு விழாக்கு அவரை கூப்பிடல, மரியாதை செய்யல. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்ல பிஜேபி கண்டுக்கல, இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. இந்த கேப்ல யாரு அவருக்கு கொம்பு சீவி விட்டாங்களோ தெரியலைங்க. இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல வர மாதிரி, எப்பா என் பையன் கையில இருந்தா மச்சம் இருக்குது, அதுக்காக அவன் தான் அவங்க துப்பாக்கி திருடுனான்னு நினைச்சுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாருல்ல ஆஹ் ஒருத்தர், இந்த சோழியை போட்டு சொல்றவரு, அந்த மாதிரி ஏன் என் பின்னாடி வந்து Annamalai இருக்காரு, அவரு தான் சொல்லி கொடுத்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பின்னணியில் Annamalai அவர்கள் இல்லை அப்படின்ட்டு TTV அவர்கள் சொல்றாரு. சரி, ஓகே, இருக்கட்டும், அதுக்குள்ள நம்ம டீப்பா போக வேணாம், அது தனி சப்ஜெக்ட், நம்ம அப்புறம் பேசுவோம். TTV தனி மனிதராக என்ன பண்ண கொண்டு என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரா என்னவா இருக்காரு அவரு, அது கூட தெரியல பாருங்க. ஆஹ் அதுவாக அவர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் மேட்ரு. அப்ப பாஜகவை சார்ந்தவங்க உங்களை கண்டுக்கல, ஆஹ் டெல்லி தலைமை உங்களை கண்டுக்கல அப்படின்னா உங்களுக்கு கோவம் யார் மேல வரணும்? பாஜக மேல தானே வரணும். ஆஹ் டெல்லியில இருக்கிறவங்க வந்து உங்களை பார்க்காததுக்கு, டெல்லியில இருக்கிறவங்க இங்க வரும்போது உங்களை கண்டுக்காததுக்கு நயினார் நாகேந்திரன் தான் காரணம். ஏங்க உங்களுக்கு உங்க மேல அவ்வளவு மரியாதை, அவ்வளவு உங்களுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது அங்க இருந்துச்சுன்னா நயினார் யாருங்க நீங்க வந்து இங்க மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்கு, மேடையில் ஏறத்துக்கு தடை போட முடியும்? அவரால் என்ன முடியும்? அப்ப நயினார் தலைமை சரியில்லை, நயினாரை மாத்தணும், Annamalai இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, இப்ப நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சு நான் கூட்டணி விட்டு போறேன் அப்படி. சரி, கூட்டணி விட்டு போயிட்டாருப்பா. நயினார் அவர்கள் மேலதான் கோபம் பழகுது, ரைட்டு. இப்போ அவங்க என்டிஏல இருக்காங்க, அப்ப என்டிஏல இப்ப இருக்கக்கூடிய தலைவர் மேலதான் கோபம், ஆ சரி போட்டோம் அப்படின்னா உடனே இன்னைக்கு ஆஹ் Eps முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் நான் வரமாட்டேன், அவர் முதலமைச்சர் வேட்பாளரை மாத்துங்க, அப்பதான் நான் கூட்டணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி பேசுறாப்புல TTV. ஐயா, கட்சின்னு ஒண்ணு இருக்குதா இன்னும் உங்ககிட்ட? உங்க கட்சியில இதுக்கு முன்னாடி இருந்த முக்கிய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் இப்ப எங்க இருக்காங்க? ஏற்கனவே இப்ப அதிமுகல தான் இருக்காங்க. கட்சின்ற பேர்ல இந்த ஒரு காமெடியில வந்து ஆட்டோ ஒரு ஒரு பார்ட்டா கழட்டி கடைசியில் அந்த கையில பிடிக்கிற ஹேண்டில் பார் மட்டும் வச்சுட்டு இருப்பார்ல வடிவேல் காமெடியில் ஒருத்தர், அந்த மாதிரி அந்த ஹேண்டில் பார் மட்டும் தான் வச்சுக்கிட்டு TTV உட்காந்துட்டு இருக்காரு. இந்த ஹேண்டில் பார் வச்சுட்டு இருக்கிற TTV அவர்களை வந்து ஐயோ போயிடாதீங்க சமாதானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. யாரு? Annamalai அவர்கள். நான் பேசிட்டு இருக்கிறேங்க, அவர்லாம் சாதாரண ஆள் இல்லைங்க, அவர்லாம் நேஷனல் லெவலில் முக்கியமான ஆள். நேஷனல் லெவலில் அவருக்கு பயங்கரமான மரியாதை இருக்குதுங்க. அப்படி பயங்கரமான மரியாதை இருந்தால் நேஷனல் லெவலில் இருக்கிறவங்களே அவரை வந்து சந்திக்கணுமோ பேசணுமோ என்னமோ பண்ணிட்டு போறாங்கல்ல. இல்லை அவர் அவ்வளோ முக்கியமான ஆள்லாம் கூப்பிட்டு பேசட்டும் இல்லை, பேசி ஒரு போட்டோ வெளியிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. என்டிஏக்குள்ள நாங்கள் பேசிக்கிறோம், அதிமுக பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க அப்படின்ட்டு யாருமே கண்டுக்கலையே. ஆனா இவரு நான் இல்லைங்க, அவர் அவசரப்பட்டு கோவப்பட்டு அப்படி ஒரு முடிவு எடுத்துடாதீங்க TTV அவர்களே, நான் உங்களை வந்து அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேங்க. இவர் என்ன பேசி அவரை வந்து அப்படியே கூட்டணிக்குள்ள இல்லாம வெளியே போக விடாம தடுக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றும் கோச்சிக்கிட்டு போற ஆள் கிடையாது. Amit shah அவர்களுடைய ஆபீஸ்ல இருந்து அசிஸ்டன்ட் யாராச்சும் போன் பண்ணி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா வாங்க அப்படின்றதுக்கு முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்ட்டு வந்துடுவாரு TTV. அவ்வளவுதான் TTV. இந்த TTVயை சமாதானப்படுத்துற ப்ராஜெக்டை வேற Annamalai கையில் எடுத்து வச்சிருக்காரு. இப்ப இவரு திடீர்னு முதலமைச்சர் வேட்பாளரை மாத்தணும், அப்பதான் நான் ஒத்துக்குவேன் கூட்டணிக்கு வர்றதுக்கு அப்படின்ட்டு. Eps அவர்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளா ஒரு வேலை ஒன்று பார்த்தாரு. என்னன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கிறதுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா மத்திய அரசுகிட்ட பேசி அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அவர் ஒரு கணக்காக தான் பேசியிருக்காரு. அது பேசுறதுனால மாற்று இப்போ வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்க கிட்ட இருந்தாலும் எதிர்ப்பு வரும் அப்படின்ற கால்குலேஷன்ல அவருக்கு தெரியும். தெரிஞ்சுதான் இந்த நேரத்தில் இதை சொன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவர் ஒரு கணக்கு போட்டு அதை அவர் சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இன்னும் வந்து இன்செக்யூரிட்டி அதிகமாயிருச்சு நம்ம ஆளுக்கு, யாருக்கு? TTVக்கு. ஏன்னா இவர் தான் முக்குலத்தோருடைய பிரதிநிதி அப்படிங்கிற மாதிரி இவர் மேல ஒரு பில்டப் இப்போ கொடுத்து வச்சிருக்கிறாங்க. முக்குலத்தோர் ஓட்டு அதிமுக கூட்டணிக்கு போவாதுங்க TTV இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை மெயின்டைன் பண்ணிட்டுக்கிறாங்க மீடியா மூலமா. ஆனா ரியாலிட்டியில அப்படிலாம் இல்லை. நயினார் அவர்களும் முக்குலத்தோர் தான். இப்ப பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள் அதிமுக இருக்கிறவங்களும் முக்குலத்தோர் தான். அவங்க ஆல்ரெடி அங்கெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு வராங்க. இப்ப இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே அவர் சொல்லி வச்சிருக்காரு. TTVக்கு அழுகாட்சி வந்துருச்சு. உடனே சமூகங்களுக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்தி வன்முறையை ஏற்படுத்துற மாதிரி பேசியிருக்காருங்க.
அமைதி பூங்காவாக இருக்கின்ற பகுதியில, அதுவும் பசும்பொன் தேவர் திருமகனாரின் பெயரில இவர் செய்கிற சமூக விரோத நடவடிக்கைகளை மக்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து ஒரு சமூக விரோத அறிவிப்பு. அவர் தேவையில்லாமல் தேசிய தலைவர் பசும்பொன் ஐயா அவர்களுக்கு இழுக்கு ஏற்படுகின்ற விதமாக அவர் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்.
இப்படி பேசின உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னா, சொந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே, முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களே போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு இருக்கிறாங்க நம்ம TTV. ஏய், அவர் கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கிறாரு, ஓடி போயிரு, உன்னையெல்லாம் நான் எங்க சமூக தலைவர் எங்களுடைய பிரதிநிதிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை, ஓடி போயிரு, எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி டீல் பண்ண ஆரம்பிச்ச உடனே என்னடா அது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு ஐட்டம் வந்து இறங்குது, ஸ்பெஷல் ஐட்டம். என்னடா அப்படின்னு பார்த்தா இதே வாய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதே கோரிக்கையை வச்சிருக்குது.
மதுரை விமான நிலையத்திற்கு தேவர் திருமகனாரின் திருப்பெயரை சூட்ட வேண்டும் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு TTV தினகரன் வலியுறுத்தியுள்ளார்.
விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் திருமகன் பெயரை வைக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கை. சூட்ட வேண்டும் என்பதுதான் நாம் தமிழக மக்களின் சார்பாக பாரத பிரதமர் அவர்களுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் வைக்கின்ற கோரிக்கை.
இதை எடுத்து போட்டு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்களே, நீ துரோகிதான், சொந்த சமூகத்துக்கு துரோகி, நீ ஓடி போயிரு. அவ வந்து கவுண்டருக்கான அரசியல் பண்றாரு, அது கவுண்டர் கட்சி கவுண்டர் கட்சி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. முக்குலத்தோரை தான் பிளான் பண்ணி பிளான் பண்ணி வெளியே அனுப்புறான்னு சொல்லிட்டு இருந்தீங்க. Sengottaiyan யாரியா? Sengottaiyan யாரு? Sengottaiyan கவுண்டர் தானே. கட்சிக்கு இடையூறா இருக்காங்க, கட்சியுடைய அதோடைய போக்கு அதோடைய பாதைக்கு தடையா இருக்காங்கன்னு சொன்னா தூக்கி போடுறாங்க. இப்ப Sengottaiyan கவுண்டர் அப்படிங்கிறதுனால அவரை வந்து இல்ல நீக்க மாட்டேன் அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலையே. அவங்க கட்சி ரிலேட்டடா யாரா இருந்தாலும் ஒரே முடிவு தான் எடுக்கிற மாதிரி தெரியுது, இனிமேலாம் இதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள அங்க சவுத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க வராங்க. இப்ப இன்னொரு பாயிண்ட் வரும், ஏங்க இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இவர் பண்ணது மூலமா தேவேந்திர குல வேளாளருடைய ஓட்டு வராம போயிருமே. அவங்கெல்லாம் பாருங்க, இப்ப ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் சவுண்ட் விட ஆரம்பிச்சிருக்காங்களே அப்படின்னு. அவங்க Eps அவர்களுக்கு எதிராக சவுண்ட் விடலாம், Amit shah அவர்களுக்கு எதிராக சவுண்ட் விட முடியாது, பாஜகவுக்கு எதிராக அவங்களால சவுண்ட் விட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க பாஜகவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பரவலான சிந்தனை அவங்களுக்குள்ளேயே இருக்குது. இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகள் பெரும்பான்மையாக பாஜக கிட்ட தான் இருக்குது. அப்படின் போது அந்த வாக்குகளை அவர்கள் இழக்க போறது இல்லை இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலமா. இந்த ஒரு பேலன்ஸ் ஆயிடும். இப்ப கிட்டத்தட்ட Eps அவர்கள் என்ன ஸ்டாண்டுக்கு வந்திருப்பார் அப்படின்னா, எல்லாத்தையும் ஈக்குவேட் பண்ணி நான் ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறேன், இனிமேலும் இந்த ஹேண்டில் பார் மட்டும் வச்சிட்டு இருக்கிற இந்த TTV தேவையா, இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரியான டீலிங்கை தான் அவர் தூக்கிட்டு போயிட்டு Amit shah அவர்கள்கிட்ட பேச போறாரு. இதுக்கு முன்னாடியாச்சும் உள்ள வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, காலம் முடிவு செய்யும்னு சொன்னாரு. இப்ப காலம் அநேகமா கிட்டத்தட்ட முடிவு செஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். TTV பன்னீர் அவர்கள்லாம் இனிமேலும் இந்த கூட்டணிக்குள் வருவதற்கான வாய்ப்பு என்பது தொண்ணூத்தொன்பது விழுக்காடு இல்லவே இல்லை. ஒருவேளை கடைசி நிமிஷத்துல சர்வேலாம் எடுத்து பார்த்துட்டு இல்லப்பா இவங்க வர்றதுனால ஒரு ஐம்பது ஓட்டு கூடுதலா கிடைக்கிறதுனாலும் நல்லதுதான், அதனாலதான் வெற்றி வாய்ப்பு அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தா வேணா அதை அவங்க கன்சிடர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்படி சுத்தி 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 சொந்த கட்சியில் இருக்கிறவங்களாகட்டும், கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களாகட்டும், எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாகட்டும், அல்லது வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சு வரவங்களாகட்டும், எல்லாருமே அதிமுக எப்படியாச்சும் பலவீனப்பட்டு பொழந்து ஒண்ணும் இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுலேருந்து கொஞ்சம் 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 எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம். அந்த ஆட்டுக்கறிலாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் கூறு போடுவாங்க, அப்போ ஆளுக்கு ஒரு கூறு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும்போது ஒத்த ஆளாக எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு தள்ளிட்டு போயிட்டு இருக்கிறாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.